மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் எது தரிசனம் முதலில் தரிசனம் என்ற வடமொழி பதத்தின் தமிழாக்கம் பார்த்தல் எனப்படும் நீ எதை பார்க்கின்றாய் மகனே கோவில்கள் குளங்கள் ஸ்தலங்கள் பக்தி யோகம் ஞானம் என்ற படிநிலையில் மூச்சு வாசி சக்கரம் கண்கள் புருவமத்தி ஆழ்நிலை என்று எதை நீ பார்த்தாலும் அது ஒடுக்கம் என்ற தரிசன மகாஸ்ரீ சூரிய தரிசனம் என்பது ஓங்குதலுக்கான பிரம்மாண்டம் நீ பார்க்கும் தரிசனம் ஒடுக்கம் ஒடுக்கம் என்பது இது மட்டுமே என்ற இருமாப்பு ஒடுக்கம் என்பது இது மட்டுமே என்ற இருமாப்பு ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து இருக்கும் மகா கால சாட்சி ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து இருக்கும் மகா கால சாட்சி சாட்சியை உணர்வதை உணர்வு நுட்ப ஓங்குதல் அந்த எல்லைக்குள் தவழும் அனுபூதி ஏற்படும் அந்த எல்லைக்குள் தவழும் அனுபூதி ஏற்படும் மகா ஸ்ரீ சூரிய தரிசனம் எதையெதையோ பார்ப்பதல்ல பார்த்து இருக்கும் காலாதீத யுக பிரம்மாண்ட கல்பாந்த அனுபவமே மகாஸ்ரீ சூரிய தரிசனம் பாருங்கள் பகிருங்கள் அதிருங்கள் உணருங்கள் ஓங்குங்கள் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல் அந்தச் செழுமையே பிறவி பயனின் மூலமாய் நிறைந்து நிறைவை முழுமையாய் நிரப்பி அதிரும் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே கோலமே பிரம்மாண்டத்தின் கண்ணுதல் முதல் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே சகலமும் சித்தி பெறும் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் விருத்தம் ஏழு சரியில் வாழும் சிறியோர் சரியான ஒன்றை தேட சரியான ஒன்றை கிரியையில் யாகம் யோகம் யாகம் யோகம் கோடானு கோடி செய்வோ வரிசையில் நானும் நின்றே வரிசையில் நானும் நின்றே வகையாக என்னை தூக்கே என்னை தூக்கி சரியான ஞானம் தந்தி சர்குரு நானுன் மகனே சர்குரு நானுன் மகனே சரியையில் வாழும் சிரியோ சரியையில் வாழும் சிரியோ சரியான ஒன்றை தேடா ஒன்றை யாகம் யோகம் யாகம் யோகம் கோடான் கோடி செய்வோ வரிசையில் എന്നെ തോക്കേ എണ്ണൈ തോക്കേ സരിയാന ഞാനം തന്തി സരിയ ഞാനം തന്തി സർഗുരുനു മകളേ മഹനേ ശരിയാണ് ഞാനം തന്തി ഞാനം തന്നി സർഗുരു നാൻ ഉൺ മഹനേ സർഗുരു നാൻ ഉൻ മഹന സർഗുരു നാണു 马赫里 సూర్య సూర్యదర్శనం విశ్వరూప వేడము మూడము ఎల్లా നടത്തും കാലം പാത്തലേ വിശ്വരൂപം വേടമും മൂടും എല്ലാ വേദമും ഓടും പാടമും നടത്തും കാലം പാത്തലേ विश्व अरूभुम् पाडमुम् नडत्तुम् कालम् पात्तले विश्वरूपम् तेडनी तोडङ्गि मरक्कुम् तिरुक्कालदीक्षै परिसै तेडनी மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதா நிகழ்கால இருப்பின் அதிர்வே தேடனி தொடங்கி மறக்கும் திரு கால பரிசை நாடவை தருளும் நொடிதா நிகழ்கால இருப்பின் அதிர்

வேடமும் மூடம் எல்லா வேதமும் நடத்தும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம் தேட நீ தொடங்கி மறக்கும் தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருணும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வு தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வே சகலமும் சித்தி பெறும்